கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தற்பொழுது நம்முடைய இந்திய நாட்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலும் ஏழு கட்டங்களாக பிரித்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் நம்முடைய தமிழகம் முதல் கட்டத்தில் முழுமையாக தேர்தலை முடித்திருக்கிறது. சில மாநிலங்கள் ஏழு கட்டத்திலும் தேர்தலை சந்திக்கிறது. அதாவது வெஸ்ட் பெங்காலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு கட்டத்திலும் ஏதாவது ஒரு இடத்துல அந்த மாநிலத்தில் எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். இப்படி பல வகைகளில் நம்முடைய நாடு இந்த தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலை வந்து முஸ்லீம் அல்லாத ஜனநாயக சக்திகள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை பற்றி பேச்சில்லை, ஜனநாயகத்தை நம்பிக்கை நம்பக்கூடிய மக்களை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த மனிதநேயம் உள்ளவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை வேறு, முஸ்லிம்கள் இந்த தேர்தலை பார்க்கக்கூடிய பார்வை வேறு. அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், எப்படியாவது நம்ம மக்களுக்கு இவங்களுடைய ஊழலை கொண்டு போய் சேர்த்துறணும், சேர்த்து அந்த விழிப்புணர்வு பெற்று மக்கள் இவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது உண்மை. ஆனா பிரச்சனை அது கிடையாது. பிரச்சனை எங்க இருக்கிறது என்றால், நாம் யோசிக்காத கோணத்தில் இவர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த சங்க பரிவாரங்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்றால், அதாவது இன்று வரை உள்ள கணக்கீட்டை எடுத்துக்கொண்டால் அந்த ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் வெற்றி பெறும் என்று கணக்கீடு செய்தால் ஒரு நூத்தி ஐம்பது தாண்டினாலே பெரிய விஷயம்தான். அந்த அளவுக்கு தான் கரெக்டான கணக்கெடுப்புகள் சொல்லுகிறது. கூட குறைய அவங்க சொல்லுவாங்க, ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்றது அது சும்மா அரசியல் கட்சியினர்கள் தோத்தாலும் ஜெயிக்க போற மாதிரியே காட்டிக்கிறவங்க பாருங்களேன், அந்த மாதிரியான ஒரு ஸ்டாட்டிக்ஸ் அது. ஆனா கரெக்டான ஒரு அளவீடுன்னு எடுத்தா நூத்தம்பதுல இருந்து இருநூறு வர்றதே பெரிய விஷயம்தான் என்கிற அளவுல இருக்குது. ஏன்னு சொன்னா மக்கள் மத்தியில் ஒரு புரிதல் இருக்கிறது. அதாவது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லைங்க, ரெண்டு தடவை ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட்டாலே மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், மக்கள்கிட்ட இருக்கிற எல்லா உரிமையும் பறிச்சிரும். ஏன்னா சகலமா ஒரு மிருக மெஜாரிட்டியோட வந்திருக்கிறான். இப்போ அவனை யாருமே எதுவும் செய்ய முடியாது. அதைத்தானே பிரதமர் சொல்றார், நாங்க நானூறு சீட்டு ஜெயிச்சு வந்துட்டோம், முதல் நூறு நாள்ல இந்தியாவினுடைய அனைத்தையுமே மாற்றி விடுவோம் என்று சொல்கிறார். அனைத்தையும் என்று சொன்னால் அவர் சொல்வது அரசியல் சாசன சட்டத்தை, முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை, சிறுபான்மையினருடைய பாதுகாப்பை, இது எல்லாத்தையும் மாத்திடுவோன்னு சொல்றார், மிரட்டுறார். இதுதான் உண்மை. இப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வார்த்தை இருக்கிறது. ஆனா ஜனநாயக சக்திகள் ஓட்டை, அந்த தேர்தலை நம்புகிறார்கள். நாமும் தேர்தலை நம்புறோம். மிஷின்ல இவர்கள் எவ்வளவுதான் டேம்பர் பண்ணாலும் கூட அது அனைத்தையும் தாண்டி இவர்கள் தோல்வி அடைவார்கள் என்று நாம் நம்புகிறோம். அதில் பிரச்சனை இல்லை. ஆனா மற்றவர்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? நாம அந்த நம்பிக்கையோடு மட்டும் இருக்கக்கூடாது. அதை கடந்து யாரும் ஏமாற்ற முடியாத, யாரும் கவிழ்க்க முடியாத ஒரு சக்தி ஏக இறைவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ்விடத்தில் நம்முடைய முறையீட்டை வைக்க வேண்டும். நாம ஓட்டளிக்கிறது வந்து நம்முடைய சக்திக்குட்பட்டு ஜனநாயக கடமையை செஞ்சிருக்கிறோம், அதையும் சரியா செஞ்சிருக்கிறோம். மக்கள் நலன் கருதி யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று யாருக்கும் தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லாமலே தெரிகிறது. யாருக்கு போடக்கூடாது யாருக்கு போடணும்னு தெரிகிறது. நாம முடிச்சிட்டோம், அது சரி. இப்ப அதை கடந்து இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் எப்படியாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும். அதாவது அமெரிக்கால வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் நடக்கும்போது ட்ரம்ப் எப்படி இருந்தான்? ஜெயிச்சே தீருவேன்னு இருந்தான். தோத்துட்டான். தோத்ததை அவனால டைஜஸ்ட் பண்ண முடியல. அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற கண்ணாடியெல்லாம் வந்து உடைச்சாங்க, பார்த்துருப்பீங்க நீங்க. அதுக்குள்ள ஏறி தீ வைக்கிற அளவுக்கு நடந்தான். அதிபருடைய உயிருக்கு பிரச்சனை என்கிற அளவிற்கு நடந்து கொண்டார்கள். இது ஏன் இப்படி நடக்கிறான்னு சொன்னா, சர்வாதிகாரி சர்வாதிகாரிகள் எப்பொழுதுமே தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதான் உண்மை. நீங்க வேணா நினைச்சு பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வேற மாதிரி வந்து இன்னைக்கு இருக்கிற பிரதமர் வந்து எதிர்கட்சியில வந்து உட்கார்ந்து அவர் மூஞ்சி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது பிரதமர் சீட்ல உட்காந்து பந்தாவா உட்காந்து பழகினவர் எதிர்கட்சியில உட்கார ஒரு முகத்தை பார்க்கறதுக்கே சகிக்காது. இதான் வந்து சர்வாதிகாரிகள் எப்பொழுதுமே எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா, அவன் வந்து தோல்வியை வந்து ஏத்துக்கிறவே மாட்டாங்க. தோல்வி அடைய மாட்டேன்னு நினைப்பான், அதுவே ஒரு முட்டாள்தனம் தான். அப்படி மீறி தோல்வி அடைஞ்சாலும் நான் தோக்கவே முடியாது, தோக்க மாட்டேன், நான் தோத்துட்டேன்னு சொல்ற ஒரு கனவு தான் என்று கூட அவர்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையை தாண்டி இந்தியா தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் தோல்வி அடைந்தால் சகலவிதமான லூட்டிங்கும் நம்முடைய நாட்டு குடிமக்களை நோக்கி அவர்கள் நிகழ்த்துவார்கள். மக்களை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கி விட்டுருவான். அந்த ஆட்சி மாறுகிறது என்று சொன்னால் பாலாறும் தேனாரும் ஓட போறதில்லை. இந்த பிரச்சனைகள் இல்லாமல் நிம்மதியா இருக்கலாம், ஆனா இவன் நிம்மதியா இருக்க விட மாட்டான். இப்ப நம்ம என்ன இந்த இடத்துல கவனிக்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைக்க வேண்டும். யா அல்லாஹ், இவர்கள் எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் சரி, சூழ்ச்சியை மீறி இவர்களை நீ தோக்கடிக்க வேண்டும், இவர்களுடைய ஆள் பலத்தை நீ குன்றச் செய்ய வேண்டும், இவர்களுடைய அதிகார பலத்தை நீ முற்றிலுமாக அழித்து விட வேண்டும். பிரார்த்தனை செய்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இரண்டாவது, இவர்களை நீ தோற்கடித்த பிறகு இவர்களால் மக்களுக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது. எப்படி ஆது சமுதாயத்தை இருந்த இடம் தெரியாமல் அல்லாஹ் அழித்தானோ, சமூது சமுதாயத்தை இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அல்லாஹ் அழித்தானோ, மக்காவில் உள்ள காபிர்கள் அன்றைக்கு இருந்த அரபு கல்ஃப், அங்கு இருந்த முஸ்லிம்களை எதிர்த்தவர்களை சுவடு கூட தெரியாமல் அல்லாஹ் அழித்து விட்டானோ. இன்னைக்கு யாரும் அப்படி நம்ப முடியுமா சொல்லுங்க? இஸ்லாமிய வரலாறெல்லாம் படிக்காம கல்ஃபுக்கு போகக்கூடிய ஆளு, இந்த பிரதேசம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க தான் சிலை வணக்கம் நடந்துச்சு, இங்க தான் மூடநம்பிக்கை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்பவே முடியாது. சூழ்நிலை அங்க டோட்டலா மாறிடுச்சு. காபா இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் பள்ளிவாசலாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள்.
இவங்க எப்படி மாறி முன்னாடி வாழ்ந்துட்டு இருப்பாங்க? வாய்ப்பே கிடையாது. குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்க மாறி இருக்கணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் கல்ஃபினுடைய அந்த காட்சி இன்றைக்கு இருக்கிறது. அந்த அளவிற்கு சுவடு தெரியாமல் அந்த எதிரிகளை அல்லாஹ் அழித்திருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு இந்த எதிரிகளை அழிப்பது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் கிடையாது. அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க, சஜிதாவில் முறையிடுங்கள், தனித்து தொழுதும் பொழுது அல்லாஹ்விடத்துல கேளுங்கள், அஞ்சு வேளை தொழுகையிலையும் கேளுங்க, யா அல்லாஹ் இந்த அநியாயக்காரர்களை நீ அழித்து விடு, இவர்களுடைய ஆட்டம் தொடரக்கூடாது, இவர்கள் தோல்வி அடைந்தாலும் தோல்விக்கு பிறகு இவர்கள் மக்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாத வண்ணம் இவர்களை நீ வந்து சுருங்க செய்து விடு யா அல்லாஹ் என்று கேட்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்பது நமக்கானது கிடையாது, முஸ்லிம்களுக்கானது கிடையாது, முஸ்லீம் அல்லாத அப்பாவி ஜனங்களுக்கானது, முஸ்லீம் அல்லாத அடித்தட்டு வர்க்கங்களுக்கானது, முஸ்லீம் அல்லாத அனைத்து இந்தியர்களுக்குமானது, அதை கடந்து நம்முடைய சந்ததிகளுக்கானது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூபியில பேசக்கூடிய அந்த தேர்தல் பரப்புரையில பிரதமர் அதைத்தான் பேசுகிறார். முஸ்லிம்களே எனக்கு வாக்களியுங்கள், இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை நினைச்சு பாருங்கன்றார். அதாவது மிரட்டுறாரு, எனக்கு ஓட்டு போடல உன் புள்ள வாழ்க்கையை நினைச்சு பார், இப்படிதான் அந்த மனிதன் சொல்லுகிறான். இந்த மாதிரி, அதாவது சிரித்து கொண்டே திட்டுவது என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி பேசி கொண்டிருக்கும் போதே வார்த்தையோடு வார்த்தையாக இந்த த்ரெட்டனிங் ஸ்பீச்சை வந்து அவர் வந்து செருகி விடுவதை நாம் பார்க்கிறோம். இவர் என்னதான் பேசினாலும் சரி, எவ்வளவு வடிகட்டிய பொய்களை மேடையில் வைத்து உடைத்து பேசினாலும் சரி, அது அனைத்தையும் கடந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் சொல்வது போல குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், அல்லாஹ் தான் ஆட்சிகளின் அதிபதியாக இருக்கிறான். துஇஸ்ஸு மன் மன் தஷா, யா அல்லாஹ் நீ நாடியவர்களை நீ ஆட்சியை வழங்கி கண்ணியப்படுத்துவாய். ஒ துதில்லு மன் தஷா, நீ நாடியவர்களை இழிவுபடுத்துவாய். ஒ துத்தில் முல்க மன் தஷா, நாடியவர்களுக்கு நீ ஆட்சியை கொடுப்பாய், நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை எடுப்பாய். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த துவாவை அல்லாஹ்விடத்துல ஓதி, நம்முடைய துவாவை மனதிலிருந்து அல்லாஹ்விடத்துல கேட்டு, யா அல்லாஹ் இந்த சர்வாதிகாரிகளுக்கு நீ வந்து முடிவு கட்டி விடு, இவர்களுடைய வாழ்க்கையை நீ முடித்து விடு, இவர்களுடைய வரலாறை நீ முடிவு செய்து விடு யா அல்லாஹ் என்று கேட்டு இந்த நாட்டு மக்களின் நலனில் நாமும் பிரார்த்தனையின் மூலம் பங்கு கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.